பாரம்பரிய வைத்தியத்தில் கண் உறுத்தல். கண் உறுத்தல்னா கண்ணை போட்டு அப்படியே பிணைஞ்சு எடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க வந்து தினந்தோறும் குளிக்காதவங்க, தலைக்கு எண்ணெய் வைக்காதவங்க, அதிகமாக வெயிலில் சுற்றுறவங்க, தண்ணியே குடிக்காதவங்க, அவங்களுக்கு தான் இதெல்லாம் உறுத்தும். உறுத்துச்சுன்னா கண்ணை பிச்சு எடுக்கிற அளவுக்கு இருக்கும். கண் மேலே பூரா அந்த கண்ணினுடைய உள்ளேருந்து வந்த கழிவுகள் வந்து அரிப்பை உண்டு பண்ணிடும். அப்போ வந்து கண் உறுத்தல் வந்துடும். அந்த உறுத்தலை சரி செய்கிறதுக்கு கடுக்காய், மரமஞ்சள், இழுப்ப இலை, நாட்டு மாட்டு பால், வெத்தலை, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்த்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
கண் உறுத்தல். இது ஏன் கண் உறுத்துது அப்படின்னாக்கா, நம்ம தலையில் வந்து நீர் சத்து இல்லை, கண்ணுக்கு போகிற ரத்தோட்டங்கள் தடைப்படுது அப்படின்னு அர்த்தம். ரத்தோட்டங்கள் இல்லை, ஈரப்பசை இருக்காது. கண் வறண்டு போயிருச்சுனாக்கா அந்த ஈரப்பதம் இல்லாமல் எண்ணெய் பிசுக்கு தலைக்கு வச்சுக்கிறதில்ல, தலையில் ஒழுக்கா தண்ணி ஊற்றி தலை குளிக்கிறதில்ல, குளிக்கிறதில்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கண் அப்படியே பட்டையெல்லாம் அரிச்சு சொரிஞ்சு சொரிஞ்சு வீங்கி போயிடும். கண்ணை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியேவும் வறண்டு போயிருக்கும். கண் உறுத்தலுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். இலுப்ப இலையும் வெற்றிலையும் அரைச்சி சாறாக வச்சுருக்குறோம். இப்போ இது கூட மரம் மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் கூட சேர்த்துக்கிறணும். கடுக்காய் பொடி அதே அளவு கால் ஸ்பூன் கூட சேர்த்துக்கிறணும். நாட்டு மாட்டு பால் கொஞ்சமாக ஒரு பத்து சொட்டு கூட சேர்த்துக்கிறணும். இந்த மருந்தை தொட்டு மேல் நிமையில், கண்ணுக்குள்ளே போட வேண்டாம். இந்த அரிப்பு உறுத்தல் இருந்துக்கிட்டு இருக்குதுனாக்கா மேல் நிமையில் எப்படி முழுவதும் வச்சு விட்டுட்டு இங்கேருந்து ரெண்டு கண்ணுலையும் வச்சு விட்டுட்டு கண்ணை மூடி பேசாமல் படுத்துருங்க. ஒரு அரை மணி நேரமாவது படுத்துடணும். படுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு நல்லா போட்ட உடனேயும் கண்ணும் சேர்ந்து குளிர்ச்சியாக குளு குளுன்னு இருக்கும், அரிப்புன்றது கட்டுப்படும். இப்படியே நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ந்து போட்டுட்டு வாங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து சாதாரணமாக குளிர்ந்த நீரில் வந்து கண்ணை கழுவிட்டீங்கனாக்கா அதுக்கப்புறம் தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சுக்கோங்க. தலையை மூ வாரத்தில் மூணு நாளைக்கு ஒரு முறை தலை குளிச்சுட்டு நல்லா காஞ்ச பிறகு எண்ணெய் வச்சுக்கிட்டு வந்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு கண் உறுத்தல் அப்படின்றது இருக்காது.
கண் உறுத்தலுக்கான மருந்து மரமஞ்சள், இழுப்ப, கடுக்காய், வெத்தலை, நாட்டு மாட்டு பால், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம்.
இது அப்படியே கண்ணுக்கு இமைக்கு மேலே அப்படியே தடவி விட்டு கொஞ்ச நேரம் படுத்திருந்தீங்கன்னா அந்த அரிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். அதுக்கப்புறம் குளிர்ந்த நீர் வச்சு கண்ணை கழுவிட்டிங்கன்னா ரெண்டு மூணு நாளில் அந்த அரிப்பு சரியாயிரும். கண் அரிப்புக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.